Friends, இப்போ நம்ம பேச போற தலைப்பு இன்ஃபோசிஸ் ரிசல்ட் பாடங்கள் என்ன. நல்ல வெதர்ல காமா யோசிச்சு பேச வேண்டிய சப்ஜெக்ட் இது. அந்த மாதிரி ஒரு செட்டிங்ல தான் உட்காந்துட்டு இருக்கோம். நல்ல வெயில் இருக்கு, அட் the same time கூலா இருக்கு. இன்ஃபோசிஸ் ரிசல்ட் எல்லாருக்குமே ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ்ல கூட நான் தொடர்ந்து ஐடியில் எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது, இன்னும் குறையலாம் அப்படின்ற தோணியில உங்களுக்கு வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய பல கருத்துக்களை வந்து எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னா, கருத்தை கருத்தா பார்க்கறது இல்லை, வேற ஒருத்தர் சொன்ன கருத்தோட எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணி அதை பொருத்தி பார்க்கறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு பிடித்த பொழுதுபோக்காக இருக்கிறது. ஐடிசியில் இதே தான் நடந்தது. ஐடிசிக்கு ஏன் போறேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா அங்கதான் பாடம் ஆரம்பிக்குது. ஐடிசியினுடைய மதிப்பு ஏன் இறங்குச்சுன்னு முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டா இன்ஃபோசிஸ்க்கு என்ன ஆகுன்றது உங்களுக்கு எளிதில் புரிந்துவிடும். ஐடிசி ஓரளவு டீசெண்டான டிவிடன் கொடுத்த கம்பெனி தான், என்றைக்குமே டீசெண்டான ப்ராஃபிட் பண்ண கம்பெனி தான். ஸோ பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் அந்த கம்பெனி எதையுமே சமீப ஆண்டுகளில் செய்யலை. இருந்தாலும் ஐடிசி கிட்ட ஒரு குறை இருந்தது. அது என்னன்னா, அதோடைய கோர் Business வளரல. கோர் பிஸ்னஸ்ல வளர்ச்சி லோ சிங்கிள் டிஜிட் 1-2% தான் இருந்தது. அப்போ கோர் பிஸ்னஸ்ல வளர்ச்சி இல்லைனாக்கா கோர் பிஸ்னஸ்ல லாபத்தை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கோர் பிஸ்னஸ்ல லாபத்தை வளர்க்காம அவங்க வேற மற்ற Business எஃப்எம்சிஜி ஹோட்டல்னு பணத்தை போட்டு அதை வளர்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கத்துல பாத்தீங்கன்னா கோர் Business வளரணும்னா இன்னொரு பிஸ்னஸாவது வளரட்டும் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல ஐடிசி மேனேஜ்மெண்ட் இருந்தது. நான் சொல்றது சஞ்சீவ் பூரி வரத்துக்கு முன்னாடி. சஞ்சீவ் பூரி வந்தப்புறம் கூட கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் போச்சு. ஆனா மார்க்கெட் இதை ரசிக்கவே இல்லை. ஏன்னா ஒண்ணு உன்னுடைய கோர் பிஸ்னஸை நீ வளர்க்கணும், இல்லைன்னா நீ புதுசா வர பிஸ்னஸ்ல போடுற காசை அளந்து போடணும். கண்ணை மூடிட்டு காசை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஷேர் ஹோல்டர்ஸை நீ இன்னும் கொஞ்சம் மதிக்கணும். இது ஐடிசி செய்ய தவறியது. அதனாலதான் நம்ம அதை கிரிட்டிசைஸ் பண்ணோம். அட் the same time இதை செஞ்சாக்கா ஐடிசிக்கு சுச்சுவேஷன் மாறும்னு சொன்ன வீடியோஸ் எல்லாம் இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். பதிவுகள் இருக்கு, ட்வீட்ஸ் இருக்கு. ஆனால் ஃபாலோ பண்றவங்க அதை பார்க்காம நம்ம சொல்ற கருத்தை இன்னொருத்தர் சொல்ற கருத்தோட பொருத்தி பார்க்கறதுங்கிற அந்த ஒரு விளையாட்டுல தான் இறங்குனாங்க. சொல்றவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஏன்னா என்ன எடுக்கணுமோ அந்த இடத்துல அதை எடுத்துக்காம வேற எதையோ எடுத்துட்டு வீட்டுக்கு போறீங்க நீங்க. ஐடிசியினுடைய மதிப்பு இன்னைக்கு 200 ரூபாயில இருந்து 400 ரூபாய்க்கு வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சிகரெட் பிசினஸ்ல அதனுடைய வளர்ச்சி தான். ஆனா முதல்ல எல்லாரும் ஐடிசியை வாங்கணும்னு சொல்ல காரணங்கள் என்னென்ன? எஃப்எம்சிஜில பெரிய கம்பெனி ஆயிடும், மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனி வேல்யூவேஷன் அதிகமா இருக்கு, ரைட்? ஸோ ஐடிசிக்கும் அதே மாதிரி வேல்யூவேஷன் வரணும்னு. இது வரைக்கும் நடக்கல, இனி நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுன்றதான் இன்னைக்கும் கள நிலவரம்.
நடக்காதுன்னு நான் எங்கேயுமே சொல்லலை. ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போற ஒரு விஷயத்துக்கு நாம இன்னைக்கே மதிப்பு கொடுக்க முடியாது. அருகாமையில் இருக்கும்போது தான் மதிப்பு வரும். தூரத்து நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்னைக்கு மதிப்பு வராது. இதுதான் ஐடிசியில கத்துக்க வேண்டிய பாடம். என்னன்னா, கோர் Business ல குரோத் குறைஞ்சுது, லாப வளர்ச்சி அதிகமா இல்லை, அதனால நிறுவன மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இதுல கடைசியா முத்தாய்ப்பாக இந்த செக்டருக்கு குளோபல் சென்டிமெண்ட் கீழே போயிடுச்சு. That is ESG சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்ததுனால, இது பலருக்கு நோயையும் மரணத்தையும் ஈட்டுவதனால சிகரெட் கம்பெனிஸுடைய மதிப்பு குறையணும்னு ஒரு திங்கிங் வந்தது. இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவு ரிவர்ஸ் ஆன உடனே என்னாச்சு, மார்க்கெட் ஐடிசியில் ஆக வேண்டியதை விட அதிகமாக புல்லிஷ் ஆயிடுச்சு. கரெக்டா? யூஸ்வல் வேல்யூவேஷனோட இன்னைக்கு ஐடிசிக்கு வேல்யூவேஷன் சற்றே அதிகமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது பி ரேஷியோ எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கு இன்னைக்கு சமீப ஆண்டுகளோட. குளோபலா இருக்கிறத விட இந்தியாவில் இன்னைக்கு அதிகமாக இருக்கு. இப்போ இன்ஃபோசிஸ்க்கு மறுபடியும் வரும். இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு 6 மாசம் முன்னாடி இன்ஃபோசிஸ் நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த கம்பெனி நல்லா டிவிடன் கொடுக்கும், இந்த கம்பெனி சேஃப் கம்பெனி, பைபேக் பண்ணுவான், இப்படியெல்லாம் முதலீட்டு காரணங்கள் சொல்லப்பட்டன. இந்த காரணங்கள் தப்பா இல்லை, கம்பெனி இதெல்லாம் நிச்சயமா செய்வாங்க. ஆனா இதுக்காக நீங்க வந்து என்ன மதிப்பு கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எவ்வளவு மதிப்பு கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மதிப்பீட்டுல பல பேர் வந்து தவறிட்டாங்க. ஏன் தவறினாங்க? என்ன மதிப்பு கொடுக்கணும்னே பார்க்கல. டிவிடன் கொடுக்கணும்னு சொல்றாங்க, பைபேக் பண்ணுவாங்க, அதனால விலை இறங்காதுன்னு சொல்றாங்க. இந்த விலையில இருந்து இந்த விலைக்கு ஏறி வந்திருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் ஏறும் அப்படின்ற ஒரு உணர்வுல தான் எல்லாரும் முதலீடு பண்றாங்க. இது பேராசைக்கும் நப்பாசைக்கும் நடுவுல ஒரு இடங்க. அப்ப அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல கரணம் தப்பினால் மரணம், ஸ்லிப்பேஜே இருக்கக்கூடாது. You have no room for error. No room for எரர்னா நீங்க அதிக மதிப்பு கொடுத்து வாங்கியிருக்கீங்க, தப்பு நடந்தாக்க நிச்சயமா அது நட்டமாகும் அப்படிங்கிறது தான். இதுதான் இன்ஃபோசிஸ்ல நடந்திருக்கு. ஸோ மதிப்பு அதிகம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் நிறுவனத்தினுடைய ரீசன்ட் ஹிஸ்டரியில் இருந்த வேல்யூவேஷனோட அதிகமான வேல்யூவேஷனை மார்க்கெட் கொடுத்துச்சு. மார்க்கெட் கொடுத்தது மட்டும் இல்லை, எந்த தப்பு நடக்காதுன்னு ஒரு அசம்ஷனையும் பண்ணிச்சு, வளர்ச்சி அதிகமாக இருக்கும்ன்ற அசம்ஷனும் பண்ணிச்சு. ஆட்கள் வேலையிலிருந்து விலகுவது, புதிய ஆட்களை எடுக்க அதிக பணம் செலவழிக்க வேண்டியது, வேஜ் காஸ்ட் ஏறியது, இது எல்லாத்தையும் மார்க்கெட் கண்டுக்கல. என்ன ரீசன்? எனக்கு ஈஸியா கன்வின்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஐடியா வேணுன்ற அந்த கண்மூடித்தனமான தேடல், அந்த தேடல் தான் எல்லாரையும் இன்ஃபோசிஸை ஹைல வாங்க வச்சுது. சரி, ஹைல வாங்கின உடனே ரிசல்ட் வந்தது.
ரிசல்ட் வந்த உடனே என்னாச்சு? ஷேர் விழுந்தது. உடனே நம்ம என்ன பண்றோம்? அடுத்த நாள் போய் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு வாங்குறோம். ஏன்? 10% விலை குறைஞ்சிருச்சு. அந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும்? 10% விலை குறைஞ்சதை பார்க்கக்கூடாது, அன்னைக்கு மதிப்பு சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது இனிமே வரப்போற வளர்ச்சிக்கு என்ன மதிப்பை சந்தை கொடுக்கும், அந்த மதிப்பு ஏற்கனவே இருக்கா, இல்ல அதை விட இன்னும் அதிகமா இருக்கா, ஒருவேளை அதிகமா இருந்தா இன்னும் டவுன் சைடு என்ன, இனி என்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ் இந்த கம்பெனி ஏற்படுத்தலாம், இந்த செக்டருக்கே மதிப்பு குறையுமா, செக்டருக்கு மதிப்பு குறைஞ்சதுனாக்கா இந்த நிறுவனத்துடைய மதிப்பு எங்க போய் நிற்கும், இந்த அளவீடை செய்யணும். இந்த அளவீடை செய்யாம நாளை காலையில இறங்கினா நீங்கெல்லாம் போய் வாங்கலாம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வர்றதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடாத ஒரு விஷயம். ஏன்னா இதுல பல பேருடைய கேபிட்டல் சம்பந்தப்பட்டிருக்கு. ஓகே சார், என்ன சார் ஆகிட போகுது, சும்மா நீங்க சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்டா ஒன்றும் ஆகாது, உங்க பணம் லாஸ் ஆகாது. ஆனா உங்களுக்கு -5லேருந்து +5 வரைக்கும் ரிட்டர்ன் வந்ததுன்னா நீங்க ஹாப்பியா இருப்பீங்களா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட நீங்க தொடருவீங்களா? ஓரிரு ஆண்டுகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு திருப்தியா இருக்குமா? என்ன நடந்தா இந்த நிறுவன மதிப்பு மறுபடியும் கூடுன்றது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க முதலீட்டு நடவடிக்கைகள் எடுத்தாக்கா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ இன்னைக்கு நீடிக்கிற விஷயங்கள் என்ன? டிவிடெண்ட், பைபேக். 50 ரூபா டிவிடெண்ட் கொடுப்பாங்க, இந்த அளவுக்கு டிவிடெண்ட் கொடுப்பாங்க, பைபேக் பண்ணுவாங்க. ரைட், உண்மைதான். பைபேக் பண்ணா என்ன ஆகும்? கொஞ்சம் பணம் நம்ம கைக்கு வரும். பைபேக் முடிஞ்ச உடனே என்ன ஆகும்? மறுபடியும் விழுந்துரும். கடைசியா டிசிஎஸ் என்ன விலையில பைபேக் பண்ண நினைவு இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு என்ன விலை இருக்கு? பைபேக் பண்ண விலையோட இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க போய் பாருங்க. டிசிஎஸ் மோசமான கம்பெனியா? நிச்சயமா கிடையாது. One of the best companies. Infosys மோசமான கம்பெனியா? உறுதியா கிடையாது. One of the best companies. ஆனாலும் எதுக்கும் ஒரு விலை இருக்கு, ஒரு மதிப்பீடு இருக்கு, இவ்வளவுதான் கொடுக்கணும்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. அந்த டிசிப்ளினை கொண்டு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நமக்கு ஆலோசனை சொல்றவங்களுடைய பொறுப்பு இல்லை. அப்போ நம்ம இன்னும் நிதானமா இருக்கணும். கீழே விழுந்துச்சா உடனே போய் வாங்கக்கூடாது, ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வாங்கணும். சரி, நடுவில் ஒரு நாள் இருந்ததில்ல, எத்தனை பேர் ஹோம்ஒர்க் பண்ணீங்க? ஒருத்தரும் பண்ணிருக்க மாட்டீங்க. நேரா போய் இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் நீங்க மண்டே அன்னைக்கு ஷேர் வாங்கியிருப்பீங்க. இது இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, குஜராத்தின்னு எல்லா லாங்குவேஜ்லையும் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க இருக்காங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் சில தனிநபர்களை நீங்க பார்க்காதீங்க. இது வந்து இண்டஸ்ட்ரி வைடாக, நேஷன் வைடாக நடக்கக்கூடிய ஒரு பிஹேவியரல் பேட்டர்ன். இந்த பிஹேவியரல் பேட்டர்ன் ஒரு தனி மனிதருக்கு சொந்தம் இல்லை. இது வந்து மார்க்கெட் வைடு பிஹேவியரல் பேட்டர்ன். ஏன் இப்படி நடக்குது? இப்படித்தான் நடக்கும். ஏன்னா மார்க்கெட் குவிக் ஃபிக்ஸ் சொல்யூஷன் தேடுது. ஃபெவிகால் மாதிரி உடனே ஒரு டிசிஷனை நெத்தியில ஒட்டிக்க நினைக்குது. ஆனா அது என்ன மாதிரி பொட்டுங்கிறது காலம்தான் சொல்லும். ரைட்? ஸோ நீங்க ஜாகிரதையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், உங்க ஹோம்ஒர்க்கை பண்ணணும், என்ன மதிப்புல வாங்கணுன்ற அந்த அளவீட்டை பண்ணணும். அந்த மதிப்பு வந்த பிறகோ அல்ல அதுக்கு அருகாமையிலோ நீங்க வாங்க ஆரம்பிக்கணும். மாறாக இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் மண்டே மார்னிங் போட்டிருந்தீங்கன்னாக்கா நீங்க இன்னும் போதுமான முதிர்வை அடையவில்லை அப்படின்னு அர்த்தம். இல்லை சார், ஐடிசி கூட இப்படிதானே நடந்தது, இந்த ஆர்குமெண்ட் நிறைய பேர் எடுப்பாங்க. ஐடிசியில ஃபார்ச்சூன்ஸ் டேர்ன் ஆச்சு, புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்தாங்க லேரின்னு, அவர் சிகரெட் Business தூக்கி நிறுத்தினாரு. சிகரெட் Business தூக்கி நிறுத்தின உடனே ஐடிசியினுடைய க்ரோத் நம்பர்ஸ் பெட்டர் ஆச்சு, ப்ராஃபிட் க்ரோத் மறுபடியும் கொஞ்சம் ரெஸ்பெக்டபிளா வந்தது. அந்த ரெஸ்பெக்டபிலிட்டிக்கு இன்னைக்கு மரியாதை கொடுக்குறோம் மார்க்கெட்ல, அவ்வளவுதான். இங்கேருந்து எவ்வளவு தூரம் மேலும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது இந்த மதிப்பு கூடினாதான் நடக்குமே ஒழிய தன்னால நடக்காது. அங்கேயும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, oh meme stock became most popular stock. இன்னைக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டை பத்தி பேசுறது ரொம்ப ஈஸி. நடுவுல நடந்த விஷயங்களை நீங்க இக்னோர் பண்ணிட்டு காரணிகளை எல்லாம் சரியா புரிஞ்சிக்காம இப்படி அங்க நடந்தா இப்படி இங்க நடக்கும்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ஃபுல் திங்கிங், நம்ம நினைச்சது நடக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு போக்கு. ஸோ அந்த போக்கை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து, என்னுடைய திடமான நம்பிக்கை. ஒரு நல்ல கம்பெனியை கூட எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோன்றதுல நம்ம இன்னும் முதிர்வை காட்ட வேண்டும். அந்த முதிர்வு நமக்கு எல்லா இடத்துலையும் உதவும். அந்த முதிர்வை கற்றுக்கொள்ள நல்ல கம்பெனிஸ் ஒரு நல்ல களம். ஸோ ஐடிசியோ இன்ஃபோசிஸோ மெச்சூரிட்டியை இன்வெஸ்ட்மெண்ட்ல கத்துக்கிறதுக்கும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ்ல முடிவெடுக்கும் வழிமுறைகளை மேம்படுத்துவதற்கும் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஏன்னா அந்த கம்பெனியை பத்தி நிறைய பப்ளிக் டொமைன்ல ரிசர்ச் இருக்கும், எளிதில் புரிந்து கொள்ள முடியும், அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். நீங்க ஒரு ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டையும் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே எல்லாரும் என்ன சொல்றாங்க, நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு ஒரு இடத்துக்கு வந்துடலாம். ஒரு 4 ரிப்போர்ட்டாவது நீங்க படிக்க முடியும், நியூஸ் பேப்பர்ல அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்க முடியும், டிவியில வந்த experts that is sectoral analyst சொல்ற விஷயங்களை நீங்க பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணவே ஒழிய கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிக்க கூடாது. ஏன்னா கிணத்துல தண்ணி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்சைடு இருக்கா அப்படின்னு பார்க்காம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜம்ப் பண்றதுக்கு இன்னைக்கு அவசரமோ அவசியமோ யாருக்குமே கிடையாது. இன்னைக்கும் சொல்றேன், இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, ஆனா இங்கேருந்து எங்க போகும், அடுத்தது வரக்கூடிய காலாண்டுகள்ல டிசப்பாயின்மெண்ட் தொடருமா, அதிகரிக்குமா, குறையுமா, இந்த அசஸ்மெண்ட் எதையுமே ஃபார்ம் பண்ணாம அதுக்குள்ள குதிக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளைண்ட் பெட். ஓகே, குருட்டுத்தனமாக எடுக்கக்கூடிய ஒரு முதலீட்டு முடிவு. அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதுதான் இந்த இன்ஃபோசிஸ் ரிசல்ட்ல வரக்கூடிய பாடம். நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும் போது அது மற்றவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமா நம்ம அதை சரியான மதிப்புல மறுபடியும் வாங்க முடியும், மிஸ் அவுட் எல்லாம் ஆகாது. அப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாங்குறதான் எல்லா நேரத்திலையும் நமக்கு நல்ல முதலீடுகளை ஈட்டி கொடுக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா 1450 வாங்கிட்டு 1250 ஆவரேஜ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா ரெக்கமெண்டேஷன் 1400லயும் பை, 1450லயும் பை, 350லயும் பை, 1300லயும் பை, 1230லயும் பை, எல்லா லெவல்லையும் பைனா நீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லா லெவல்லையும் பை பண்ணுவீங்களா? நாளைக்கு 1100ல என்ன பண்றதுன்ற கேள்விக்கு உங்களுக்கு பதிலே இருக்காது. அப்படி பதில் தெரியாத ஒரு சூழ்நிலையில அவசரப்படுவது முதலீட்டுக்கு நல்லதல்ல. அது நமக்கு ஒரு நல்ல முதலீட்டாளர் என்ற ஒரு அங்கீகாரத்தை தேடித்தராது, நம்முடைய முதலீட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லாது. இதுதான் இந்த இன்ஃபோசிஸ் ரிசல்ட்ல நம்ம எல்லாருக்குமே ஒரு லெசன். அந்த லெசனை கத்துக்கிட்டு அதிலிருந்து நம்மளை எப்படி வளர்த்து கொள்வது என்ற ஒரு பயணத்தில் முன்னேறுவோம். அந்த முன்னேற்றத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.